ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். ஆஹ் ஒரு தாய் எப்படி வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த படம் ப்ரெஸ் மீட்ல வந்து போட்டது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் முதல்ல மீடியா ப்ரெஸ்ஸுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். உங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஆஹ் வானரன் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் இது எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஆரஞ்சு பிக்சர்ஸ் மூலமாக இதை நாங்கள் தயாரிச்சிருக்கோம் இந்த படத்தை. ஒரு ஒரு என்னுடைய ஒரு சிறுகதையில் எழுதின ஒரு கதையை வச்சு அதை நம்ம படமாக பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ஒரு கமர்ஷியல் கலந்து சினிமாங்கும் போது நம்ம அப்படியே கதையாக சொல்லிட முடியாது, அதெல்லாம் கொஞ்சம் கமர்ஷியல்ஸ் கலந்து நம்ம இதை செஞ்சுருக்கோம். இன்னைக்கு நம்ம நாட்டில் ரொம்ப தேவை என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹியூமனிட்டி, அதாவது ஒரு மனித நேயம். ஆஹ் ஒரு ரத்த தானம் செய்யறதுலேருந்து ஆரம்பிச்சு ஒரு யாரோ ஒரு குழந்தைக்கு எங்கேயோ ஒரு ஆபத்து அப்படின்னா யாருன்னே தெரியாம ஓடி வந்து உதவி செய்யறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நமக்கு தேவைப்படுது நாட்டில். ஏன்னா ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு இறந்தா கூட கடந்தா கூட அவன் குடிச்சிட்டு போ குடிச்சிட்டு படுத்து கிடக்கான் இல்லை ஏதோ ஒன்று கிடக்கான்ட்டு எல்லாருமே கடந்து போயிடுறோம். ஸோ இந்த ஹியூமனிட்டிங்கிறது குறைஞ்சிட்டு இருக்கிற டைம்ல ஒரு ஹியூமனிட்டியான பத்தின ஒரு படத்தை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வானரனோட படம். இதுல நான் சொல்றது வந்து ஃபுல்லா மனித நேயத்தை பத்தி தான் சொல்லியிருக்கேன். நம்ம பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்போம், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்கும், ஃபாரின்ல இருந்து ஊசி வாங்கணும் கொண்டு வரணும், நிறைய செலவாகும்வாங்க. ஆனா மதுரையிலயோ திண்டுக்கல்ல இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து காசு போட்டு அந்த குழந்தையை காப்பாத்துவாங்க. அந்த குழந்தைய நேர்ல கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இந்த மனித நேயம் இருக்கு பார்த்தீங்களா, இதைத்தான் நம்ம வந்து இந்த படத்துல வந்து நம்ம சொல்றோம். இந்த படத்துல நடிச்சிருக்கிறவங்கள பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லலாம். ஹீரோ வந்து நாகேஷ் சாரோடைய பேரன், அதாவது ஆனந்த் பாபு சாரோடைய முதல் பையன் விஜேஷ் நாகேஷ், அவர் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. அவருக்கு ஹீரோவா இதுதான் ஃபர்ஸ்ட் படம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பகல் வேஷம்னு ஒரு கலை இருக்கு. ஆஹ் ஆந்திரால ஒரு காலத்துல ரொம்ப பெரிய கலை அது. அந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு வீடு வீடு கோயில்கள் தெருக்கள் எல்லாருமே வந்து யாசகம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து விஜேஷ் நாகேஷ் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் எடுத்து இன்னைக்கு பண்ண மாட்டாங்க, எந்த ஹீரோ பண்ண மாட்டாங்க. உடம்பு பூரா மேக்கப் போட்டுக்கிட்டு ரோடு ரோடா போகணும், காலில் செருப்பு போடக்கூடாது, இது மாதிரி நிறைய ஒரு டிராபேக்ஸ் எல்லாம். அதுவும் நாங்கள் எடுத்தது வந்து ஏப்ரல் மேல எடுத்தோம். ஸோ அந்த டைம்லலாம் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை எடுத்து அதை சிறப்பாக பண்ணதுக்கு வந்து அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்றேன். அதே மாதிரி இது வந்து அப்பா பொண்ணுக்கான ஃபுல்லா அப்பா பொண்ணுக்கான எமோஷனல் ஸ்டோரி தான் இதுல இருக்கு. கண்டிப்பா ஒரு பெண் குழந்தையை பெற்றவங்களுக்கு இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும், அதுல மாற்றமே கிடையாது. ஸோ பிஜேஷ் நாகேஷ் வந்து அவர் சிறப்பாக ஒரு பங்கு அவர் செஞ்சதால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து ஹீரோயின் வந்து அக்ஷயா, அவங்க எஸ்ஆர்எம்ல படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இதான் அறிமுகப்படுத்துறோம். இந்த படத்துல அவங்க ஒரு ஒயிலாட்ட கலைஞரா வர்றாங்க. அவங்க பங்கு அவங்க சிறப்பாக செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி சொல்றேன்.
குழந்தையா நடிச்சது வந்து நம்ம பேபி வர்ஷினி, சூப்பர் சிங்கர் புகழ். கமல் சாரை வந்து நம்மளாம் தூரத்துலேருந்தே பார்த்துடலாமா அப்படின்னு நம்ம நினச்சி ஏங்கிட்டு இருக்கோம். கமல் சார் மடியிலேயே உட்காந்து பாட்டு பாடின குழந்தை இது. So lucky girl. இந்த பாப்பா வந்து இன்னொரு ஒரு ஹீரோயின்னே சொல்லலாம். படத்துல ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப அழகா அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து டப்பிங்ல கூட இவங்க தான் பண்ணாங்க. இவங்களோட டப்பிங் வந்து ஃபோர் ஹவர்ஸ்லேயே முடிச்சாங்க. படத்துல எல்லா டைலாக்ஸும் சூப்பராக பேசி ஷூட்டிங்லாம் முடிஞ்சாலும் ஃபோர் ஹவர்ஸ்ல டப்பிங், அது ஒரு சின்ன பாப்பா வந்து ஃபோர் ஹவர்ஸ் டப்பிங் முடிச்சதெல்லாம் ஒரு சரித்திரம்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு என்னுடைய பேபி வர்ஷினிக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து ஆதேஷ் பாலா. ஆதேஷ் பாலா சார் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல், ஒரு கடைசியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வருவார். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஹீரோ என்ன இவ்வளோ தூரம் பண்ணாரோ அதுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் வந்து இவர் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் ஜீவா தங்க லொள்ளு சபா ஜீவா சார் நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் விஜயகாந்த் சார் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு நாலு சீன் இருக்கு, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாருக்கும் என்னுடைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாத்துக்கும் நான் தீபாக்கா பண்ணியிருக்காங்க. இப்படியே சொன்னால் லிஸ்ட் போயிட்டே இருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சு டெக்னீஷியன் டீம் கூறுவோம். மியூசிக் டேரக்டர் ஷாஜகான், என்னோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து இவங்கெல்லாம் நாங்களாம் ஒன்றா பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் வந்து இவருக்கு லான்ச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணணும். பாடல்கள் எல்லாம் மூணு பாடல் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆஞ்சநேயர் சாங் பற்றி இருக்குது, ஒன்று லவ் சாங்கு, ஒன்று அப்பா பொண்ணு சாங்கு. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் ஷாஜகானுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். மாஸ்டர் வந்து எஸ் எல் பாலாஜி மாஸ்டர். அவர் வந்து நிறைய படம் காதல் கோட்டையிலிருந்து அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் அந்த காலத்து ஆளுன்னு கேட்பாரு, அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. பட் ஆனால் அவரோட சரித்திரமே பெருசு. ரொம்ப நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இப்போ ஆக்டிங் சைடில் வந்திருக்காரு. ஒரு ஹீரோக்கு சப்போர்ட்டா வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம கேமராமேன் நிரஞ்சந்தர், நிரஞ்சந்தர் ஃபிலிம் இன்ஸ்டியூட், என்னோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல ஒன்றா படித்தவங்க. எடிட்டிங் வந்து வித்து ஜீவா. இதுல என்ன அப்படின்னா நாங்கள் எல்லாருமே ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒன்னா எடுத்து ஒன்னாவே வந்தோம். சரி, ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணும்போது யாரும் மாறக்கூடாது, அதே டீமோட தான் பயணிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தேன். இப்போ தொடங்குற இந்த டீம் வந்து எல்லா படத்துலையும் இப்படிதான். நாங்கள் எவ்வளோ பெரிய ஹீரோஸ் போனாலும் இந்த டீம் தான் பயணிக்க போறோம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோடைய ஆரஞ்சு பிக்சர் சார்பாக எங்கள் அண்ணா வந்து ராஜேஷ் பத்மநாபனுக்கும் சுஜாதா ராஜேஷும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் இன்னைக்கு ஒரு ஒரு அண்ணா வந்து ஒரு பத்து ரூபா கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயம். ஒரு ஒரு படம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி செய்யணும். என்னுடைய முதல் படம் டூ பண்ணிட்டு நான் கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு. ஸோ ஃபேமிலி தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து பேக்ட்ராப்பாக இருந்து இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து என்னுடைய நன்றி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஆர்ஓ பிஆர்ஓ வெங்கட் சாருக்கு வந்து என்னுடைய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு படத்தை ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது அடுத்த கட்டத்துக்கு நவுத்திட்டு போகிறது வந்து பிஆர்ஓஸ் தான். அவங்க இல்லைன்னா ஒன்றும் நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஆடியோ லான்ச் டைமில் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணார் பத்மா கந்தசாமி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்துலேருந்து மிஸ்டர் ராஜேஷ் சார்னு ஒருத்தர் வந்தார். அவரும் வந்து இந்த படத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ நம்ம வந்து அவருக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை பதிவு செய்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட இந்த படத்தை பாருங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் படத்தை பார்த்த ஒரு திருப்தி இருக்கும். ஒரு மலையாள படங்கள் மாதிரி தான். ஒரு சின்ன ஒரு ரொம்ப நேரம் எடுத்துக்கல இந்த படம். One hour thirty five minutes தான் ரன்னிங் ஆகும். ஆனால் அந்த ஒன் ஹவர் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கான எமோஷன்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகும். ஒரு பெண் குழந்தை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது இதுதான் இந்த படத்தோடைய ஸ்பெஷல். இப்போ இவங்க எல்லாமே சொல்லுவாங்க. நான் வந்து வேற படத்தை பற்றி ரொம்ப நானே சொல்லிக்க கூடாது. இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிட்டேன். படத்தை பற்றி அவங்க அவங்க சொல்லுவாங்க. Thank you.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய அஹ், பணிவான வணக்கம். அஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தில் நான் பண்ணது. உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய படத்தில் நான் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டர். நான் இவர் நான் வந்து கொரோனா காலகட்டத்திலேருந்து எனக்கு டைரக்டர் வந்து தெரியும். நான் அவ- நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருப்பேன். அந்த டைமில் இவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருப்பார். இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அப்போலேருந்து ஒரு பழக்கமாக இருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக நான் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதை மைண்டில் வச்சுட்டு பண்ணலாம் ஜி பண்ணலாம் ஜி சொன்னார். அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி படம் இதில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு த்ரோட்டாக ஒரு கேரக்டர் இருக்கும் சார், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். சார் த்ரோட் கேரக்டர் அப்படின்னு கேட்டேன். த்ரோட் கேரக்டர்லாம் இருந்துச்சு. ஒரு படத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், அந்த கேரக்டர் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சார் எனக்கு பத்து நிமிஷம்லாம் வேணாம் சார், ரெண்டு சீன் மூணு சீன்லாம் வேணாம் சார், கொஞ்சம் நல்ல கேரக்டராக த்ரோட்டாக வர மாதிரி கொடுங்க அப்படின்னு. இல்லை முதல்ல கேரக்டர் கேளுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. கேட்டோன்னே ஒரு வித்தியாசமாக இருந்தது அந்த கேரக்டர். நான் இது வரைக்கும் பண்ணாத கேரக்டராக இந்த படத்தில் எனக்கு அமைஞ்சது. இது வரைக்கும் நான் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன், காமெடி பண்ணியிருக்கேன், ஆஹ் இது மாதிரி நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேரக்டர் வந்து நான் எதுவுமே அவ்வளோ பண்ணல. நான் அதை பண்ணோன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் கேட்டு பண்ணும்போது பண்ணும்போது எனக்கு பெருசாக இம்பேக்ட் ஆகலை. படம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பா- பார்த்தவங்க எல்லாமே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க. அதனால என்- என்னுடைய டைரக்டருக்கு வந்து முதல்ல நான் என்னோட thanks சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு அருமையான கதாபாத்திரம் ஒரு நடிகனுக்கு வேண்டியது வந்து அஹ், நல்ல கதாபாத்திரம். நான் அது அதை நோக்கி தான் நாங்கள் ஓடிட்டே இருக்கோம், அதை நோக்கி தான் தேடிட்டே இருக்கிறேன் நான். ஏன்னா வித்தியாசமான கதாபாத்திரம் வேணும், அஹ் சும்மா எல்லாரும் பண்ற மாதிரி பண்ணக்கூடாது, சார் நல்ல கதாபாத்திரம் கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கிடைச்சது. அதனால ஒரு நல்ல thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வந்து நான் thanks சொல்றேன். ஏன்னா அவங்களாம் இவங்களாம் எனக்கு இது மாதிரி பெரிய நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம், இந்த இந்த படத்துல வந்து பாப்பா பேபி வர்ஷினி பண்ணியிருக்கா, செம்ம க்யூட்டாக பண்ணியிருக்கா. அவ கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போதெல்லாம் அவ்வளோ அழகா டயலாக்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்ச அடுத்த பேபி ஷாலினி, பேபி ஷாமிலி இவங்கள மாதிரி வந்து என் பாப்பாவும் பெருசாக பேசப்படுவான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் செம்ம பெர்ஃபார்மர் அவ. அப்புறம் பிஜேஷ் நாகேஷ், நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் மீட் தான் பண்ணோம். பிஜேஷ் நாகேஷ் நான் ஒரே சின்ன மீட் பண்ணோம். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து, ஏன்னா அவர் வந்து நாகேஷ் சாரோட லெஜண்ட், நாகேஷ் சாரோட கிராண்ட்சன். எங்கள் அப்பா வந்து சிவராமன், அவர் எங்கள் அப்பா காமெடி ஆக்டர். ஸோ அந்த ஒரு ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்டிங் இருந்துச்சு. அவர் ரொம்ப ஜி நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணலாம் ஜி அப்படி சொல்லி சொல்லி பண்ணும்போது எனக்கு ரொம்ப நடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு பண்ணும்போது. அப்புறம் கேமராமேன் நீரஜ் நீரஜன் சார், அவர்கிட்ட அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன். இந்த படம் பண்ண அதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணி தான் அவர்கிட்ட கனெக்ட் ஆகணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தோம். இந்த படம் பண்ணும்போது அவர் அவர் சின்ன சின்ன படம்னாலும் பெரிய படம் மாதிரி ஒரு அழகாக கேமராவில் காட்டக்கூடிய ரொம்ப டேலண்டடான ஒரு கேமராமேன், அது கூட ஒரு பண்ணோம். அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் ஷாஜகான் சார், உண்மையாக பாட்டெல்லாம் கேட்கும்போது நீங்கள்லாம் கேட்டுப்பேன் நினைக்கிறேன், ரொம்ப அழகான சாங்ஸ். அது மாதிரி செந்தமிழ் லிரிக்ஸ் ரெண்டு பேருமே கலக்கிட்டாங்க. நான் கேட்கும்போது சொன்னாங்க, ரெண்டு பேரும் நிறைய பேர் சொன்னாங்க, நான் சார் யார் சார் மியூசிக் அப்படின்னு கேட்டாங்க, யார் லிரிக் ரைட்டர் ரைட்டர்னு கேட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு படத்துக்கு ஒரு பேக் போனாக இருக்காங்க.
அதாவது ஒரு ஒரு நிமிஷம் இந்த இடத்துல ஒன்று சொல்லணும்னா, செந்தமிழ் பத்தி நான் சொல்லலை. அவர் வந்து ரொம்ப நல்ல நிறைய கவிதை புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. ஆம், இப்பதான் ஃபர்ஸ்ட் படம். நான் வந்து இந்த படத்தை வந்துட்டு சுச்சுவேஷன் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு. ஆஹ் ரெண்டாவது பாட்டு மூணாவது பாட்டுல நான் ஷூட்டிங் போயிட்டேன். என்னுடைய விஷுவல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கான லிரிக்ஸே அவர் வந்து எழுதினாரு. ஆஹ் அதாவது எப்படி அவர்கிட்ட பாட்டு வாங்கினேன் அப்படின்னா, ஆஹ் கொஞ்சம் இன்னைக்கு கொடுக்குறீங்களா லிரிக் கொடுக்குறீங்களான்னு கேட்பேன். கேட்கும் போது சார் நான் அண்ணா நாளைக்கு கொடுத்துட்றேண்ணா, இப்போ கொடுத்துட்றேண்ணா, இப்போ கொடுத்துட்றேன், ஒன்று எனக்கு இன்னைக்குள்ள கொடுத்துருங்க, இல்லைன்னா நானே அந்த ரெண்டு பாட்டு எழுதிடுறேன், பேனா எடுக்கிறேன் அப்படின்னா பயந்துட்டு அண்ணா நான் இல்லை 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 நானே கொடுத்துட்றேண்ணான்னு சொல்லி இப்படிதான் மிரட்டி மிரட்டி தான் வந்து அவர்கிட்ட வந்து, ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு பாட்டை நான் எழுத சொல்லிட்டு ஒரு ஆல்பம்க்கு நானே எழுதிட்டேன் ஒரு பாட்டை. அந்த பாட்டு நிறைய யூடியூப்ல ஹிட் ஆகி போயிருச்சு. ஸோ அண்ணன் விட்டா இந்த வாய்ப்பு எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வாங்கினோம். ஆனா ரொம்ப சிறப்பா வந்து ஆஹ் ரெண்டு பாட்டு மூணு பாட்டு படத்துல அழகா பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, நீங்க சொல்லுங்க. ஆ.
அப்புறம் அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் எனக்கு இந்த படத்தெல்லாம் பழக்கம். அவரும் ஒரு அருமையான கேரக்டர் பண்ணி இதில் வந்து எல்லாருமே ஒரு ரெண்டு விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு கேரக்டர் எல்லாமே ரெண்டு ரெண்டு சீன் தான் அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லா கேரக்டருமே பெரிய இம்பாக்ட் இந்த படத்தில் இருக்கு. இன்னொரு நான் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம்னா, இந்த காலகட்டத்தில் ஜாதி அதனால எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து மனிதாபிமானமே இல்லாம நான் படிக்கிற காலகட்டத்துல எல்லாம் வந்து என் பக்கத்துல உட்காந்துருக்க என்னோட ஃப்ரெண்டு வந்து என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. நான் அவன் வீட்டுக்கு போவேன், சாப்பிடுவேன், அவன் என் வீட்டுக்கு வருவான், சாப்பிடுவான், இந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு ஒரு விஷயமும் இன்னைக்கு வந்து ஜாதி வந்து இவ்வளோ டெக் அதாவது இப்போ தான் வரும்போது பேச வந்தேன், டெக்னாலஜி ஏற ஏற மனிதன் மனிதன் போய் இப்போ மனிதன் திருப்பி மிருகமாயிட்டானான்ற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. இப்போ ரீல்ஸ் பண்ணும்போது அவங்க ஜாதி எல்லா பக்கமும் ஜாதி ஜாதி அவங்க ஒரு குரூப் போட்டு அப்படி போட்டு ஒரு மாதிரி அந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல ஒரு மனிதாபிமானம் பேசுற படமா இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான படம். ஏன்னா ம மனுஷனா முதல்ல மனிதனை மனிதன் மதிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஜாதின்றது முகமூடி எல்லாம் மற்ற முகமூடிகள்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு அருமையான கதை கொடுத்த டேரக்டர் நான் உண்மையாக நான் பாராட்டு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு படம் இருக்கு. ஸோ மனிதாபிமானம் பேசுகிற படம். ஸோ அது அதான் நீங்கள்லாம் வந்து நீங்கள் ப படம் பார்த்துருக்கீங்க, நீங்கள்லாம் வந்து நல்ல இந்த மாதிரி சின்ன படத்துக்கு நல்ல கதை அம்சம் உள்ள படத்துக்கு நீங்களாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த இப்போ நிறைய படங்கள் சின்ன சின்ன கண்டென்ட் உள்ள படங்கள்லாம் நல்லபடியாக ஜெயிக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மாதிரி இது வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு நம்புகிறேன். So thank you.
பாப்பா பேசுறீங்க, பாட்டு பாடிட்டே பேசுறீங்க. பாட்டு ஒரு ஒரு நல்ல பாட்டு நீயே பாடு பாடு.
ஒரு பாட்டு பாடு, நீயே பாடு.
பாடாத பாட்டெல்லாம் எல்லாம் பாட வந்தாய், காணாத கண்கள் காண வந்தாய், பேசாத மொழியில் பேச வந்தாய், என் ஆசை நெஞ்சிலே ஆட வந்தாய், என் ஆசை நெஞ்சிலே ஆட வந்தாய்.
Super super super.
ம்.
பேசுங்க.
பேசுங்க, பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, அஹ் ஸ்ரீராம் இந்த படம் பிளான் பண்ணும்போதே, ஸ்டோரி ரெடி பண்ணும்போதே எனக்கு சொல்லுவார், இந்த மாதிரி பண்ணலாம் ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சத்தமா பேசுங்க.
அப்போது ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டு போகிறதெல்லாம் தெரியும். ஆனால் ரொம்ப அழகாக ப்ரிசைஸாக பண்ணுவாருன்ற அஹ், நம்பிக்கை எனக்கு நிறையா உண்டு ஸ்ரீராம் மேலே. காரணம் என்னென்னா, பல ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸ்ரீராம் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்தே நாங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ணோம். அப்பயே நாங்கள் டிப்ளமோ ஃபிலிமுக்கு நான் அந்த மியூசிக் பண்ணேன். நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணோம். சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில் நான் இருந்தேன். அதனால் ஸ்ரீராம் கிட்ட நிறைய அந்த ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணும்போதே தெரியும் அஹ் ஸ்ரீராம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. என்னென்னா கரெக்டாக சொல்லுவார், இந்த இடம்லாம் இப்படி இருக்கலாம் மியூசிக், இந்த இடம்லாம் இப்படி இருக்கலாம், ஆனால் இந்த கேப் இருக்குது, இங்கே ரொம்ப ஹெவியாக மியூசிக் வேணும் அப்படின்னு எல்லாமே தெளிவாக கேட்டு வாங்கிடுவார். எதுவுமே இப்போ இந்த டைலாக் போகிற நேரத்தில் இங்கே ஹெவியாக வேணாம், எல்லாமே கரெக்டாக எப்படி இருக்கணுமோ ஒரு பிளான்டாக கேட்டு ஒர்க் வாங்குவார். அதனால் எனக்கு படத்தில் ஒர்க் பண்ணும்போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரில, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அது போல் சாங்கும் நாங்கள் ஏற்கனவே ஆல்பம் சாங் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்குமே எனக்கு சுச்சுவேஷன் சொன்னார். சொன்ன உடனே அதுக்கேற்ற மாதிரி நான் சாங் பண்ணேன். பண்ணி அது உடனே அதையும் ஓகே பண்ணிட்டோம் டியூன்லாம். அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா பழகுனதுனால ஒரே வேவ் லென்த்தில் ஒரே சிங்க்கில் இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க்கும் முடிஞ்சுது. அதே நேரத்தில் படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும், மீடியா பர்சன்ஸ்லாம் நீங்கள் தான் வந்து கண்டிப்பாக படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன்ஸோடைய ஒர்க்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்து எப்படி இருக்குது கேமரா ஒர்க்கு, எப்படி பண்ணியிருக்காங்க, எடிட்டிங் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் தான் இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். லிரிக் பற்றி சொல்லணும்னா, எனக்கு எப்படி ஸ்ரீராம் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அதே போல் தான் லிரிக் ரைட்டர் செந்தமிழும். நாங்கள் நிறைய ஏற்கனவே ஒரு நூறு இரநூறு பாடல்களுக்கு மேலே ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதனால் அவர்கிட்ட லிரிக் வாங்கும்போது எப்படி எப்படி வேணும்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி எழுதி தந்துடுவார். அதே நேரத்தில் கடைசி நேரத்தில் இது வேணாம், இந்த கரெக்ஷன் வேணும் அப்படின்னாக்கா எவ்வளோ தடவை இருந்தாலும் அது கரெக்டாக அந்த நாங்கள் நம் நாங்கள் நினச்சது கிடைக்கிற வரைக்கும் அவர் போராடி அது வந்து எழுதி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கரு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாட்டும். இதில் பாடின சிங்கர்ஸ் பற்றி சொல்லணும்னா, டூயட் சாங் இருக்குது. அது வந்து நளினி ஒன் பாடியிருக்காங்க. அவங்க வந்து அஹ், ஏற்கனவே ஜோன்ற படத்தில் பாடியிருக்காங்க.
ஜோ
அவங்க நிறைய சாங்ஸ் வந்து பாடியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப ப்ரொஃபஷனல் மியூசிஷியன். அவங்க அப்பாவும் பெரிய மியூசிஷியன், அவங்களுடைய டாக்டர் அவங்க. எ- எனக்கு ரொம்ப நாளாக அவங்க பழக்கம், ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே பழக்கம். அவங்களும் அந்த பாட்டு டூயட் சாங் பாடியிருந்தாங்க. அஹ் கூட வந்து மேல் சிங்கர் பாடினவர் வந்து ஹரிஹர மிஷன் சிங்கர், அவரும் வந்து என்னுடைய நண்பர் தான். அவரையும் இந்த படத்தில் பாடியிருந்தார். இன்னொரு பாடல் வந்து நான் பாடியிருக்கேன். அஹ் அப்புறம் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஃபரிதா அவங்க வந்து அதில் ஒரு சின்ன போர்ஷன் பாடியிருக்காங்க. அஹ் அப்புறம் சமணராஜான்ற சிங்கர் வந்து இந்த ஆஞ்சநேயர் சாங் பாடியிருக்காரு. அவர் கூட நானும் பாடியிருக்கேன். சமணராஜா அவரும் ரொம்ப அருமையான பாடகர். அவரும் ஏற்கனவே படத்துலலாம் நிறைய பாட்டு பாடியிருக்காரு. ஸோ இதுதான் எங்களுடைய ம, இது ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் ரீ ரெக்கார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் சொல்லியிருந்தேன் ஸ்ரீராம் கிட்ட, இதுக்கு வந்து கண்டிப்பாக எமோஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃபீலு, கண்டிப்பாக நம்ம லைவ் போவோம் அப்படின்னு. சாங்க்குமே நிறையா லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணோம். ரிதம் ப்ரோக்ராமிங் வந்து ஆண்ட்ரஸ் அண்ணன் பண்ணியிருந்தாங்க. அஹ் அப்புறம் வந்து ஃப்ளூட்டு கிரண் கிரண்குமார் சார், அவர் ரஹ்மான் சார்லேருந்து நிறைய மியூசிஷியன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே வாசிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வாசித்தாங்க. இது எல்லாமே வந்து பண்ணிட்டு நம்ம அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்துச்சு. எனக்கு பிளான்டாக எனக்கு தெரியும் இந்த ஃப்ளூட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப சொன்னேன் ஸ்ரீராம் கிட்ட. சரி ஓகே அதெல்லாம் ஃபுல்லாக போட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணோம். அதேமாரி என்னுடைய அண்ணன் இந்த படத்தில் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. இந்த ஆர்ஆர் எல்லாமே நான் ஒரு லெவலில் எல்லாமே வாசித்து கொடுத்துட்டதுக்கப்புறம் மேலே எனக்கு எல்லாமே ப்ரோக்ராமிங் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொஞ்சம் மேலே ஹெல்ப் பண்ணி எல்லாமே ஒர்க்கு இவ்வளோ தூரம் பக்காவாக வந்திருக்கு. நீங்கள் தான் இதுக்கப்புறம் இதை வந்து ஆடியன்ஸ் கிட்ட எடுத்து போய் ரீச் பண்ணணும். இதுக்கப்புறம் இது உங்களுடைய பொறுப்பு.
சார், நீங்க
ஆ சார் சரி.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், அஹ் இந்த படம் உரு ஸ்கிரிப்ட் உருவாகிறதுலேருந்தே எனக்கு தெரியும். அஹ் ஏன்னா நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அஹ் ஒரு ஒரு ஸ்பார்க்கிங் இது என்னை என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணது வந்து அந்த கிளைமேக்ஸ் சாங்கு, அந்த அந்த கேரக்டரோட மனநிலை எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு சாங் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு ஒரு ஆடுற சாங்கு. அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப புதுசாக இருந்தது. ஸோ அதுலேருந்து அப்படியே பேச ஆரம்பித்து அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது மியூசிக்கு, சாங்கு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த டூயட் சாங்கும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அப்பா பொண்ணு சாங்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது மூணு சாங் இதில் நான் கோரியோ பண்ணியிருக்கேன். அஹ் ஷாஜகானோட மியூசிக் எக்ஸலண்ட்டு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிரன் வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. ஸ்ரீராம் வந்து நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க.
எல்லா கேரக்டர்ஸுக்குமே ஒரு ஒரு மனிதாபிமானத்தோட இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாரு. அதுலேயும் நான் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன், அது நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீராம் வந்து எனக்கு வந்து ஒரு மோர் தேன் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பழக்கம் எனக்கு.
ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி
ஃபிஃப்டீன் இவர் முதல்ல சொன்னார், அவர் காதல் கோட்டைன்னு பழைய ஆள், அது பழைய ஆள் கிடையாது, அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அது அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து இப்போ இந்த இந்த கிளைமேக்ஸ் சாங் வந்து பண்ண முடிஞ்சது. ஆக்சுவலாக வந்து விஜேஷ் வந்து என்ன கேட்டார்னா, அந்த மியூசிக் கேட்டு வந்து ரிஹர்சல்ஸ் பண்ணி பண்ணலாம் மாஸ்டர் அப்படின்னாரு. ஸோ நம்ம ரிஹர்சல் பண்ணி பண்ணோம்னா நம்ம one two three four moment மூமெண்ட்டாக இருக்கும், அந்த எமோஷன் கன்வே ஆகாதுன்னு சொல்லிட்டு ரிஹர்சல்ஸே பண்ணாமல் வந்து ஆன் ஸ்பாட் என்ன என்ன மூமெண்ட்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணி பண்ணோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. அந்த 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 எபிசோடு ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஃபஸ்ட்டு படம் வாய்ப்பு கொடுத்தது ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் நன்றி சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். எமோஷ்னலி ரொம்ப நல்லா வந்திருக்கு. சின்ன படம்னாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு படமாக நல்ல குவாலிட்டியாக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரெஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. Thank you வாய்ப்புகளுக்கு thank you.
நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஒன்று இன்னொன்று இல்லை, வெங்கட் சார் படத்தை கொண்டு போய் சேர்க்கறது வந்து பிஆர் அவருடைய பெரிய கடமை இது. அதுக்கு எங்கள் டீமுக்கு வந்து அவ்வளோ உழைச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு நான் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன்.
இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல விட்டுட்டேன். நீங்கள் அந்த அப்பா பொண்ணு சாங்கில் வந்து குழந்தை ஃப்ரண்ட்ல நடந்து வந்துட்டு இருப்பா, பின்னாடி அப்பா நடந்து வருவார். இது அது வந்து அந்த வரப்புல இவ நடந்து வர்றதை பார்த்து தான் அந்த ஒரு அந்த ஒரு ஆக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்படியே அழகாக கையை பின்னாடி கட்டி நல்லா பியூ க்யூட்டாக நடந்து வந்துட்டே இருந்தா. ஸோ ஓகே, அப்படியே விஜேஷ் பின்னாடி நடந்து வர வைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி பண்ணோம். அது அது ரொம்ப.
ஆமாம்.